Tamil Nadu முழுக்க இப்போது ரமலான் மாதத்தை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்து வருகிறார்கள். இதற்கிடையே தவெக சார்பில் வரும் ஏழாம் தேதி நடைபெறும் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் விஜய் அவர்கள் பங்கேற்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக வரும் வெள்ளிக்கிழமை ஓஎம்சிஏ அரங்கில் தவெக சார்பில் இஃப்தார் நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம்களின் புனித பண்டிகையாக ரம்ஜான் கொண்டாடப்படுகிறது. உலகமெங்கும் உள்ள இஸ்லாமியர்கள் ரமலான் மாதம் நோன்பு இருந்து ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடுவார்கள். ரமலான் மாதம் பிறையின் அடிப்படையிலே முடிவு செய்யப்படும். உலகின் எந்தெந்த பகுதிகளில் எப்போது பிறை தோன்றுகிறது என்பதை வைத்து நோன்பு தேதியும் பண்டிகையும் கொண்டாடப்படும். இதனால் ரமலான் பண்டிகை ஒரு நாள் வரை மாறுபடும். மேலும் ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் காலை முதல் மாலை வரை நோன்பு இருப்பார்கள். சூரிய உதயம் முதல் அஸ்தமனம் ஆகும் வரை உணவு ஏதும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இஃப்தார் விருந்து வைத்து மாலை நோன்பை முடிப்பார்கள். அதன்படி தமிழகத்தில் நேற்று மார்ச் இரண்டாம் தேதி நோன்பு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே தவெக சார்பில் நடைபெறும் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் விஜய் அவர்கள் பங்கேற்க உள்ளார். சென்னை ராயப்பேட்டை ஓஎம்சிஏ அரங்கில் தவெக சார்பில் இஃப்தார் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வரும் ஏழாம் தேதி நடக்கும் இந்த நிகழ்ச்சியில் விஜய் அவர்கள் பங்கேற்பார் என தவெக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஈகை பண்பையும் நல்லிணக்கத்தையும் போற்றும் புனித ரம்லான் நோன்பு இஸ்லாமிய பெருமக்களால் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வரும் ஏழாம் தேதி மாலை சென்னை ராயப்பேட்டை ஓஎம்சிஏ அரங்கில் நடைபெறவுள்ளது. இதில் கழகத் தலைவர் இஸ்லாமிய பெருமக்களோடு கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள்.